கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். வாழ்க்கையில் சாதாரண ஒரு விஷயத்துக்காக வெற்றி பெறுவதற்கு எத்தனையோ முயற்சிகளை செய்கிறோம் இல்லையா? ஆண்டவருடைய சமூகத்திலே வந்து ஒரு நன்மையை பெற்றுக்கொள்வதற்கு மாத்திரம் ஏன் நம்மால் முயற்சி எடுக்க முடியல? ஏதோ ஒன்று ரெண்டு நாள் நம்ம ஜெபிக்கிறோம், கிடைக்கலையா சோர்ந்து போகிறோம், முறுமுறுக்கிறோம். ஏதோ ஒரு தேவைக்காக மட்டும் அவருடைய சமூகத்துல வருகிறோம். அந்த தேவை ஆண்டவர் எளிதாக கொடுக்கலைன்னா ஆண்டவரே இல்லைன்னு சொல்லுகிறோம் இல்லையா? அன்பு ஜனமே, வேதத்திலே ஒரு காரியத்தை நான் சுட்டிக்காட்டி உங்களோடு கூட பேச விரும்புகிறேன். யோசுவாவின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் அதனுடைய 18வது வசனத்திலே கர்த்தர் யோசுவாவை பார்த்து சொல்லுகிறாரு, ஆயி பட்டணத்தை உங்க கையில நான் ஒப்பு கொடுக்க போறேன், நீ அதற்கு என்ன பண்ணணும்னா உன் கையில இருக்கிற ஈட்டிய எடுத்து ஆயி பட்டணத்துக்கு நேராக நீட்டுன்னு சொல்லுகிறாரு. உடனே யோசுவாவும் அந்த பட்டயத்தை எடுத்து அந்த ஆயி பட்டணத்துக்கு நேராக அந்த ஈட்டியை வந்து நீட்டுறாரு. நீட்டிட்டு உடனே கையை மடக்கல, அப்படியே கீழே போடல. அவர் நீட்டின உடனே தான் யுத்தம் பெரிதாகிறது. தேவன் சொன்ன மாதிரி அங்கே ஜனங்கள் சங்கரிக்கப்படுறாங்க. அந்த தேசம் ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் கையில கைப்பற்றப்படுகிற அந்த நேரம் வரையிலும் யோசுவா கையை மடக்காம அப்படியே ஈட்டியோடு நீட்டிக்கொண்டு நின்றதை அந்த அதிகாரத்துல நீங்க வாசிக்கிற பொழுது தெரியும். அன்பு ஜனமே, ஒரு பட்டணத்தை கைப்பற்றுவது என்று சொல்லுகிறது ஒரு நிமிடத்திலோ ஒரு மணி நேரத்திலோ நடந்து முடிகிற காரியம் அல்ல. அதற்கென்று மணித்துளிகள் ஆகும். அதற்கென்று பல காரியங்களை நம்ம பார்க்க வேண்டியது நேரிடும், எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும். எல்லா நிலைகளிலும் யோசுவா தன்னுடைய கரத்தில் இருக்கின்ற வலியை பொறுத்து கொண்டு தேவன் சொன்ன அந்த காரியம் நிறைவேறும் வரையிலும் கரத்தை நீட்டிக்கொண்டே நின்றார், மடக்கி கொள்ளாமல். அப்படியானால் அந்த வெற்றி அவர் கையில் கிடைக்கிற வரையிலும் அவர் அந்த நேரத்தையும் அந்த வலியையும் கிரயமாக ஒப்பு கொடுத்து சகித்து கொண்டு பொறுத்து கொண்டு கர்த்தருடைய வார்த்தையை பெரிதென்று நினைத்து அதற்கு கீழ்ப்படிந்தபடியினால் அந்த பட்டணமும் அவர் கையிலே கொடுக்கப்பட்டது கர்த்தருடைய சித்தத்தின்படி. இன்றைக்கு நம்மால் இன்றைக்கு இப்பேற்பட்ட காரியத்தை செய்ய முடியுதா? நீங்க சொல்லலாம், அவர் ஒரு நாள் தான் கையை நீட்டிட்டு நின்னாரு. இன்னைக்கு நம்மால் ஒரு மணி நேரம் கையை நம்மளால நீட்டி நிற்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும் இல்லையா? கை வலிக்கும், சோர்வா இருக்கும். அந்த இடத்துல நமக்கு என்னெல்லாமோ பெயின் அப்பதான் வர்றது மாதிரியே இருக்கும். நம்ம பனிஷ்மெண்ட் கொடுத்து கையை நீட்டி கொண்டு நிற்கிற நம்மளால எவ்வளவு நம்ம கஷ்டப்படுவோம் இல்லையா? அந்த இடத்துல ஈட்டியோடு கூட அவர் நிற்கிறாரு. அவருக்குள்ள ஒரு வைராக்கியம், அந்த பட்டணத்தை கர்த்தர் நம்ம கையில கொடுக்கணும், அந்த வாஞ்சை, அந்த வைராக்கியம், அந்த தாகம், அந்த எதிர்பார்ப்பு, அந்த உத்வேகத்தோடு கூட அவர் நின்றிருப்பார் தேவனை முன்னிறுத்தி. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில தேவன் ஒரு காரியத்தை ஒப்பு கொடுப்பேன்னு யோசுவா கிட்ட சொன்னது போல சொல்லி இருக்கலாம். இப்படி நடத்துவேன், அப்படி செய்வேன், இப்படியாக உங்களை மேன்மைப்படுத்துவேன் என்று வாக்குத்தத்தங்களின்படி ஒருவேளை நீங்கள் நின்று கொண்டிருப்பீர்களே ஆனால் பெற்றுக்கொள்ளும் வரையிலும் ஒரு வலியை, ஒரு இழப்பை, ஒரு பிரிவை சகித்து கொண்டுதான் ஆக வேண்டும். நான் எதையுமே சகிக்க மாட்டேன், ஆனா அவர் எனக்கு எல்லாவற்றையும் கொடுக்கணும்னு நினைக்கிறது தவறு. எனக்கு அன்புக்குரியவர்களே, தேவன் உங்ககிட்ட பணத்தை கேட்கல, ஏதோ ஒரு பெரிய ஒரு நீங்க ஒரு கிரயத்தை செலவழிக்க அவர் சொல்லி எதை கேட்கிறாரு? உங்க உள்ளத்தை கேட்கிறாரு, முதல்ல பரிசுத்தத்தை கேட்கிறாரு, உங்க நேரத்தை தேவனோடு செலவழிக்க வேண்டும் என்று சொல்லுகிறாரு. அதே வேளையில் அவர் உங்களிடத்துல கீழ்ப்படிதலை எதிர்பார்க்கிறாரு, பின்மாற்றம் இல்லாத ஒரு வாழ்க்கை இருக்கிறதா என்று எதிர்பார்க்கிறாரு, உங்களுக்குள்ள முறுமுறுப்பு இருக்கிறதா என்று சோதித்து பார்க்கிறாரு, உங்க உள்ளம் தேவனுக்குள் உண்மையாக இருக்கிறதா இல்ல வெளித்தோற்றத்துல வாய் மட்டும்தான் இயேசு என்று சொல்லுகிறதா என்று பார்க்கிறாரு, சோதனையில நிலை நிற்கிறார்களா என்று பரீட்சை பண்ணி பார்க்கிறாரு. அற்புதத்திற்காக மட்டும்தான் என்ன தேடுறாங்களா, இல்ல என்னோடு கூட நித்திய காலம் வாழ வேண்டும் என்று விரும்புகிறார்களா? எல்லாவற்றையுமே அவர் ஆராய்ந்து அறிந்துதான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே நன்மை செய்வதற்காக கடந்து வருகிறார். நம்ம என்ன தெரியுமா நினைக்கிறோம், நம்ம தேவைக்காக போய் நின்றுட்டு காரியத்தை சாதிச்சுட்டு கடந்து வந்துடலாம்னு ஆண்டவருடைய சமூகத்துல நீங்க அப்படி வந்தீங்கன்னா நோ யூஸ், எதையுமே பெற்றுக்கொள்ள முடியாது. உங்க தேவை முதலாவது தேவ சமூகமாகவும் தேவனாகவும் இருக்க வேண்டும். அதன் பிறகு அதற்கான காரியங்களை கர்த்தர் கொடுப்பார். நீங்க நிச்சயத்தோடு அவர் விருப்பத்தை நிறைவேற்றணும். ஒருவேளை உங்ககிட்ட இருந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு மனுஷன் அவர் பிரித்து போடலாம். உடனே இப்படி நடந்துச்சு, எனக்கு அந்த மனுஷன் தான் முக்கியம், கர்த்தர் இரண்டாவது என்று சொல்லி கொண்டு போனீங்கன்னா எந்த பிரயோஜனமும் இல்லை. கர்த்தருடைய கரத்திலிருந்து ஈவுகளை பெற்றுக்கொள்ள முடியாது. அவர் ஒருவேளை உங்களை அடுத்த கட்ட நிலைமைக்கு நேராக நடத்துகிற பொழுது அந்த உறவு உங்களுக்கு ஒரு தடையா இருக்கலாம். அதை கர்த்தர் அறிந்திருப்பார். ஆகையால் ஒரு பிரிவை கொண்டு வந்திருக்கலாம். அவரிடத்திலிருந்து சற்று உங்களை அந்த ஐக்கியத்திலிருந்து வெளியே கொண்டு வந்திருக்கலாம். அது நன்மைக்கென்று நினைத்து கடந்து வர பழகி கொள்ள வேண்டுமே தவிர, இல்லப்பா நான் அங்கதான் இருப்பேன், அப்படிதான் வாழ வேண்டும்னு சொன்னா எப்படிங்க நீங்க வெற்றியை பார்க்க முடியும்? எப்படி தேவனுடைய ஈவுகளை பெற்றுக்கொள்ள முடியும்? சற்று உட்கார்ந்து அவருடைய சமூகத்துல காத்திருந்து ஜெபிங்க. அவர் உங்களிடத்துல இருந்து எதிர்பார்க்கிறது நீங்க தேவனை உண்மையா தேடணும், தேவையே தேவன் என்று தேடணும், உங்க காரியங்களை அவர்கிட்ட ஒப்படைக்கணும். அப்பொழுது அவருடைய வாக்குத்தத்தங்களும் உங்க வாழ்க்கையில நிறைவேறும். ஆகையினால் கேட்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, யோசுவா அந்த காரியத்தை பெற்றுக்கொள்ளும் வரையிலும் கரத்தை நீட்டிக்கொண்டே இருந்தார், மடக்கி கொள்ளாம. இன்றைக்கு உங்க வாழ்க்கையில தேவ சமூகத்துல ஒரு காரியத்தை அவர் கொடுக்கிற வரையிலும் நீங்க தேவ சமூகத்துல இருக்கிறதை விட்டு விடாதீங்க. கொடுத்த பிறகும் விட்டு விடாதீங்க. நீங்க கடைசி நாள் வரையிலும் அவரோடு கூட நிலைத்திருக்கிறவர்களாக வாழுங்க. நிச்சயமாக உங்களுடைய காரியமும் ஜெயமாக மாறும். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, ஒரு யோசுவாவை போல நாங்கள் ஒரு வெற்றியை பெற்றுக்கொள்ளும் வரையிலும் எங்க வாழ்க்கையில வேதனைகள், இழப்புகள், பிரிவுகள், போராட்டங்கள் வந்தாலும் சகித்து கொண்டு பொறுத்து கொண்டு அந்த வலிகளை நாங்கள் கர்த்தருடைய நாமத்தினாலே வெற்றிக்காக அதனை பொறுத்து கொள்கிற ஒரு மனதை எங்களுக்கு தாரும். இடையிலே நாங்கள் பின்மாறி போகின்றவர்களாகவோ, கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளாகவோ, செவி கொடுக்காமலாக நாங்கள் வாழ்கின்ற ஒரு பிள்ளைகளாகவோ இராத படிக்கும், முறுமுறுப்போடு கூட வாழ்கிறவர்களாக இராத படிக்கும், எங்கள் கர்த்தர் எதை செய்தாலும் எங்கள் நன்மைக்காகத்தான் செய்து முடிப்பார் என்கிற நிச்சயத்தோடு எங்கள் வாழ்வின் பயணங்களை தொடர்ந்து கொள்வதற்கு, உம்மை விட்டு விலகாமல் இருப்பதற்கு எங்களுக்கு பலன் தர வேண்டும் என்று சொல்லி உம் கரங்களுக்குள் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you.